எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது. manakaram ஹீரோவா இது? ஆளே அடையாளம் தெரியாமல் எலும்பு மட்டும்தான் இருக்கு. வழக்கு எண் 18/9, manakaram போன்ற திரைப்படங்களில் நேர்த்தியான நடிப்பால் ரசிகர்களை வசீகரித்த நடிகர் sri தற்போது ஒரு கவலைக்குரிய நிலைமையில் இருப்பது போன்ற புகைப்படம் இணையத்தில் வெளியாகியுள்ளது. மெலிந்த உடல், எலும்பும் தோலுமாக மாறிய தோற்றம், இவரேதான் நாம் பார்த்த ஸ்ரீதானா என்று எண்ணிக்கொள்ள முடியாத அளவிற்கு இவர் வாடும் தோற்றத்தில் இருப்பது ரசிகர்களிடையே அதிர்ச்சி மற்றும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2006ஆம் ஆண்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் என்ற இளைஞர்களை கவர்ந்த தொடரின் மூலம் sri நடிப்புலகில் அறிமுகமானார். பள்ளிக்கல்வியை மையமாக கொண்டு உருவான இந்த தொடரில் ஸ்ரீயின் அப்போதைய இயல்புணர்ந்த நடிப்பு ரசிகர்களிடையே தனி இடத்தை பெற வைத்தது. தொடர்ந்து இயக்குனர் பாலாஜி சக்திவேல் இயக்கிய வழக்கு எண் 18/9 என்ற சமூக செய்தி கூறும் திரைப்படத்தில் வேலு என்ற கதாபாத்திரத்தில் இவர் நடித்தது திரையுலகில் பெரும் பாராட்டை பெற்றது. இதில் நடித்ததற்காக விஜய் டிவி வழங்கிய சிறந்த அறிமுக நடிகர் விருதையும் பெற்றார். அதனைத் தொடர்ந்து ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், சோன் பப்டி, will அம்பு, manakaram போன்ற படங்களில் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தனித்துவமான கதாபாத்திரங்களில் நடித்தார். குறிப்பாக 2017ஆம் ஆண்டு லோகேஷ் கனகராஜின் இயக்கத்தில் வெளியான manakaram திரைப்படம் அவருடைய சிறந்த திறப்பு முனைப்படம் என்றே கூறலாம். இதில் சந்தீப் கிஷனுடன் இணைந்து நடித்த sri கதையின் முக்கிய மையமாக விளங்கினார். இந்த படம் தமிழ் சினிமாவுக்கு புதிய பரிணாமம் என்று பாராட்டப்பட்டதோடு ஹிந்தியில் மும்பை கார் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டதாகும். இந்த வெற்றிகளின் பின்னணியில் ஸ்ரீக்கு தமிழ் சினிமாவில் அதிக வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாறாக அவரின் திரைச்சேவை குறைந்து வந்தது. ஒரு கட்டத்தில் விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார். ஆனால் தொடங்கிய 4 நாட்களிலேயே இதெல்லாம் எனக்கு செட் ஆகவில்லை என கூறி நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினார். அதன் பிறகு அவர் மீண்டும் திரையில் பெரிதும் தோன்றவில்லை. சில முன்னாள் ரசிகர்களுக்கே அவர் எங்கே இருக்கிறார் என கூட தெரியாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் நடிகர் sri தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்ட புகைப்படம் பலருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. மெலிந்து ஒல்லியான உடலுடன் சமைத்து சாப்பிடும் வீடியோக்கள், ஒரு சிறிய அறையில் இருப்பது போன்ற சூழ்நிலைகளை பதிவு செய்து வந்துள்ள sri தற்போது சினிமா வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் விலகி இருக்கிறார் என சொல்லப்படுகிறது. அந்த புகைப்படத்தை பார்த்த நெட்டிசன்கள், இவர் ஸ்ரீதானா, அடையாளமே தெரியவில்லை, இந்த அழகான திறமையான நடிகர் இப்படி ஒரு நிலைமையில் இருப்பது ஏன் என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஒரு காலத்தில் ரசிகர்களின் மனதில் தக்க வைத்து கொண்ட sri இன்று ஒரு அமைதியான வாழ்க்கையை எதிர்கொண்டு வருகிறார். அவரின் தற்போதைய நிலை என்ன காரணத்தால் ஏற்பட்டது என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியானதில்லை. இருப்பினும் அவரது முன்னாள் ரசிகர்கள், திரையுலகினர்கள் மற்றும் சக நட்சத்திரங்கள் யாராவது அவரை சந்தித்து ஆதரவளித்து மீண்டும் அவரை நடிப்புலகில் வரவேற்க வேண்டும் என்ற எண்ணம் பலரின் மனதிலும் இருக்கிறது. திறமையும் நேர்த்தியுமான நடிப்பும் கொண்ட sri மீண்டும் ஒரு நாள் திரையில் ஜெயிக்கலாம் என்பதை நம்புவோம்.